வணக்கம். ஓபிஎஸ்க்கு கட்சி கொடி சின்னம் இதுக்கு வந்து இடைக்கால தடை விதித்தது செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீட்லையும் சொல்லிட்டாங்க. அதனால் ஓபிஎஸ் கொஞ்சம் அப்படியே இதாக இருந்தாலும் அது எதிர்பார்த்த தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பில் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனாலும் அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்துக்கிட்டே இருக்குது. பிரதமர் மோடி திருச்சிக்கு வந்தபோது பார்த்திங்கன்னா அவர் போய் ஓபிஎஸ் சந்தித்தார். எடப்பாடி பழனிசாமிக்கும் அழைப்புதல் கொடுத்துருந்தாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை கண்டுக்கவே இல்லை. காரணம் வந்து பாஜகவோட நாங்கள் இனிமேல் கூட்டணியே கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அது இல்லாமல் இஸ்லாமிய மாநாட்டில், எஸ்டிபி மாநாட்டில் எல்லாம் போய் கலந்துக்கிட்டார். கும்பல் பெருமளவில் கும்பலை கூட்டிகிட்டு போய் தான் கலந்துக்கிட்டார். அந்த மீட்டிங்கில் பேசும்போது சிஏ சட்டத்தை நான் ஏன் ஆதரித்தேன் அப்படின்லாம் பேசினார். ஓபிஎஸ் சொல்லி தான் நான் ஆதரித்தேன், பாஜகவோட கூட்டணி வச்சது தப்பு, கூட்டணி தர்மத்துக்காக நான் ஆதரித்தேன் அப்படி இப்படின்லாம் ஏகப்பட்டதை அளந்து விட்டார். அவர் சட்டமன்றத்தில் இந்த சட்டத்தை ஆதரித்ததை பற்றி அவர் சொல்லும்போது, சிஏ சட்டத்தினால தமிழ்நாட்டில் எங்கே பாதிப்பு இருக்குது சொல்லுங்கள், நான் பார்க்குறேன், பாதிக்கப்பட்டவங்களை கூட்டிகிட்டு வாங்க அப்படி இப்படின்னு அவர் வீரவசனமாக பேசினார். அவர் புரியாமல் இந்த சட்டம்லாம் புரியாமலாம் வந்து ஒன்றுமே சொல்லலை. ஆனால் வந்து ஓபிஎஸ் ரொம்ப கட்டாயப்படுத்தினார், அதனால தான் ஆதரித்தேன் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி குழப்பி குழப்பி பேசிகிட்டு இருக்கார். சரி, அது நமக்கு முக்கியமானது கிடையாது. ஆனால் எடப்பாடி கையிலேருந்து கட்சியை கைப்பற்றணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் இருக்குது. அதிமுக தொண்டர்கள் மீட்பு குழு அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் வச்சுட்டு இப்போ அதை வச்சு தான் இயங்கிட்டு இருக்கார். அதனால் வந்து தொண்டர்கள்ட்டேருந்து இது பண்ணணும். தொண்டர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை பொதுச் செயலாளர் பதவியிலேருந்து தூக்கி எறியறதுக்கு முன்னாடி பொதுச் செயலாளர் பதவியை எடப்பாடி பழனிசாமி ராஜினாமா பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் நேற்று தேனியில் கூட பேசியிருக்கிறார். இதெல்லாம் பார்க்கும்போது ஓபிஎஸும் ஒரு எண்ணத்தில் தான் இருக்கிறாரு. எப்படியாவது சேர்த்துக்கங்கப்பா, அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக சேர்ந்து செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் எடப்பாடி பழனிசாமி துளி கூட சேர்த்துக்கிறதுக்கு எண்ணமே கிடையாது. சசிகலா முதலமைச்சர் பதவி கொடுத்த அவங்களையுமே இது இல்லை, கட்சியை காப்பாற்றி ஆட்சியில் தக்க வச்ச ஓபிஎஸ்க்கும் அந்த நிலைமையை கொடுத்துட்டாரு. டிடிவி தினகரனுக்கும் அந்த நிலைமை தான் கொடுத்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட என்ன தான் இருக்குது? ஒன்றுமே கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்றாகணும். வெற்றி பெறுறதுக்கான முயற்சியில் அவர் இறங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. வேட்பாளர் தேர்வு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே பணம் உள்ள ஆட்களாக தான் இருக்குது. இதில் கொடுமை என்னென்னா, வந்தவாசியில் இந்த ஒன்றிய செயலாளர் ஒரு அம்மாவும் பொறுப்புக்கு வந்தவரும் பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபா கொடுத்து தான் அந்த பதவியே வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ போய் அதிமுகவில் அந்த பதவி வாங்குறதுக்கு என்னத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாருன்னு தெரில. கொடுத்து அந்த பதவியை வாங்கியிருக்கிறேன், அந்த பதவினால் எனக்கு ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் புலம்புன ஒரு ஆடியோ கூட வெளியே வந்துகிட்டு இருக்குது. சரி, இதுக்கு இடையில வந்து ஓபிஎஸ் வந்து பிரதமரை சந்தித்தா இப்போ நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த இடைக்கால தடை நீடிக்கும் அப்படின்னு சொன்ன டயத்தில் ஓபிஎஸ் பிரதமரை சந்தித்தார் அப்படின்னா கொஞ்சம் அரசியலில் பரபரப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கலுக்கு முன்னாடி பிரதமர் எப்படியாவது சந்திச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு இருந்தது. சரி, ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. இப்போதைக்கு பிரதமரை சந்திக்கவே முடியாது.
ஜனவரி 13ஆம் தேதி பார்த்திங்கன்னா அவர் வந்து பீகாரில் போய் நாடாளுமன்ற தேர்தலுக்காக பிரச்சாரத்துக்காக போக போகிறாரு, இனிமேல் வந்து எல்லா இடங்களையும் பிரச்சாரம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ தேர்தல் ஜனவரி பொங்கலுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அவரை நேரடியாக சந்தித்து ஓபிஎஸ் பேசுகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் பிரதமர் வந்து எப்போ அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரோ அப்போ உடனே டகார்னு உடனே ஒன்று சேர்ந்து பேசிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கார். அப்படியே பொங்கல் வாழ்த்துன்னு சொல்லிடலான்னு பார்த்தாரு. இப்போ அவரால் சந்திக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏன்னா பாஜகவோட கூட்டணி வேணான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. ஆனால் பாஜக வந்து இதை சொல்லவே இல்லை. அதிமுகவோட நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. கடைசி நேரத்தில் எது வேணாலும் நடக்கலாம், அதனால தான் ஓபிஎஸ்ஸை காக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதை தாண்டி எடப்பாடி பழனிசாமி யாரோடெல்லாம் கூட்டணி வைக்கிறதுக்கான முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமானோட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது சமீபத்தில் ஒரு ட்ரெண்டாகவே இருக்குது. சீமான் வந்து எப்பயுமே அவர் கட்சியை ஆரம்பிச்சது தனிச்சு போட்டி தான், மக்களோட தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி அதே போல் இயங்கிட்டு இருக்கார். இது போல் சொல்லி தான் தேமுதிகலாம் விஜயகாந்தெல்லாம் இது மாதிரி சொல்லி திரும்பவும் கூட்டணி வச்ச பிறகு மக்கள் வந்து அவங்களெல்லாம் மதிக்கவே இல்லை. அது பயங்கரமான ஒரு விஷயமாக கவனிக்கப்பட்டது. அதனால் வந்து சீமான் வந்து பயப்படுறாரு. நம்ம கூட்டணியே வைக்க வேணாம், நம்ம தனிச்சே நம்ம செல்வாக்கை நிரூபிச்சுக்கிட்டே இருப்போம், நம்ம தனிச்சே போட்டி போடுவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இருக்கார். ஆனால் சீமான் கூட இருக்கிற சில நபர்கள் வந்து முன்னாள் அமைச்சர் வேலுமணியோட ரொம்ப லிங்கில் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக பார்த்திங்கன்னா வேலுமணி மூலமாக அவங்க சீமான்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க, அதிமுகவோட கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு சொல்லி. சீமானுக்கு பயம், அதிமுகவோட கூட்டணி வச்சோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நம்ம கட்சியை அழிச்சிருவாங்க, அதுவும் எடப்பாடி பழனிசாமி பாமகவே ஒரு ஆட்டை ஆட்டி விட்டார், அதனால கண்டிப்பாக நம்ம அவர் கூட இருக்கிறது நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சீமான் பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, என்னவோ நடக்கட்டும், பார்க்கலாம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் பிரதமர் சந்திப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் தள்ளி போகுது. பார்க்கலாம், விரைவில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்காக கொடுக்கப்பட்ட அந்த இடைக்கால தடை நீடிக்கும் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு விஷயம் வந்து பெருசாக ஓபிஎஸ் தரப்பில் பாதிப்பை ஏற்படுத்தலை. அவங்க வந்து அசால்ட்டாக தான் இருக்கிறாங்க, அதை ஒன்றும் பெருசாக எழுதலை, இது எதிர்பார்த்த தீர்ப்பு தான், இந்த தீர்ப்புனால எங்களுக்கு ஒன்றும் பெருசாக பாதிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. கட்சி கைவிட்டு போயிடுச்சா, தனி கட்சி தொடங்க போகிறாரா அப்படின்னு கேள்வி எல்லாம் கேட்கும்போது அதெல்லாம் கிடையாதுங்க, அதிமுக தான் எங்கள் கட்சி, நாங்கள் அதை மீட்டு எடுப்போம், எடப்பாடி பழனிசாமியை ஓட ஓட விரட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஓபிஎஸ் சொல்லிகிட்டு இருக்காரு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவர் விரட்ட போகிறாரு. இப்போயாவது துணிஞ்சு மக்களை போய் தொண்டர்களை போய் சந்திக்கிறாரு, பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.